Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு புதினா சட்னி, லெமன் ரைஸ் இது ரெண்டு தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் நம்ம travel பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி கெட்டு போகாமல் பாதுகாப்பாக செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு புதினா சட்னிக்கு புதினா இந்த மாதிரி ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே தண்ணியில் வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேங்க. அப்புறம் தேவைக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது ஒரு வாணலியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இதில் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது லேசாக செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பச்சை மிளகா ஒரு வர மிளகா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ரெண்டுமே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை தனியா, அதாவது வர கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தை வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் பூண்டு, புளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா இலையை சேர்த்துட்டு கூடவே தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பெரட்டி விடணும். நம்ம புதினா சேர்த்ததுக்கப்புறம் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இதுலேயே ஆறட்டுங்க. நம்ம அடுப்பை விட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். ஆறினதுக்கப்புறமா சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் அரைச்சிட்டு வந்துட போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ட்ராவல்க்கெல்லாம் இந்த மாதிரி கெட்டியாக கொடுத்து விட்டா தான் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக லெமன் ரைஸ் தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸ் சேர்த்துடலாங்க. லெமன் ஜூஸ் சேர்த்து ஜஸ்ட் இந்த மாதிரி கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா உதிர் உதிராக ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தில் இந்த கலவையை ஊற்றிடலாங்க. தேவையான உப்பு இப்போ சாதத்து மேலே போட்டுக்கலாங்க. நம்ம ட்ராவல்க்கெல்லாம் கிளறும்போது கொஞ்சம் மேலால் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. சாதம் ஆற வைக்கும்போதுமே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உதிர் உதிராக இருக்கும். நல்லா சாதம் ஆறி இருந்தால் தான் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கையிலையோ கரண்டிலையோ ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ரெண்டு நாளாக இருந்தாலும் இந்த மாதிரி கிளறிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் லெமன் ஜூஸை அப்படியே நம்ம ஒரு கப்பில் கலக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து அப்படியே ஊற்றி கிளறலாங்க. ட்ராவலுக்கு இந்த மாதிரி கொதிக்க வச்சு பண்ணுனா கெட்டு போகாமல் இருக்குங்க.
எங்கள் வீட்டுக்காரரு வெளியூர் கிளம்புறாருங்க. அவருக்காக நான் நைட்டுக்கு இட்லியும் புதினா சட்னியும் அரைச்சிட்டேன். அடுத்த நாள் மத்தியானத்துக்கு லெமன் ரைஸு வடகம் பொரிச்சிட்டேங்க.
நைட்டு இட்லிக்கு புதினா சட்னியோட கூட கொஞ்சம் பூண்டு பொடியும் எடுத்து வச்சுருக்கேங்க.
இந்த சட்னியை நான் மத்தியானமே அரைச்சி இந்த மாதிரி தாளித்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது ட்ராவலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் இட்லியை வாழை இலையில இந்த மாதிரி கட்டி எடுத்து வச்சுட்டேங்க. நியூஸ் பேப்பர் வச்சு கூடவே வந்து இட்லிக்கு மிளகா பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். புதினா சட்னியும் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக மறுநாள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லெமன் ரைஸ்க்கு வடகமும் பொரித்து எடுத்து வச்சுட்டேங்க. லெமன் ரைஸ் மட்டும் ஸ்டீல் பாக்ஸில் வச்சுட்டு ஸ்பூன் வச்சுட்டேங்க. மீதியெல்லாம் வந்து டிஸ்போசபிள் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். வெளியூர் போகும்போது நம்ம இந்த மாதிரி பார்சல் பண்ணினோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் யாராவது ட்ராவல் பண்ணாங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு நைட்டுக்கு இட்லி கொடுத்துட்டேங்க. மறுநாள் காலையில் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் வெளியில் எடுத்துக்குவாங்க. மத்தியானம் லெமன் ரைஸை சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி பேக் பண்ணேன். நீங்கள் த சட்னி வந்து தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி இந்த மாதிரி கெட்டு போகாத சட்னி எதுனாலும் அரைச்சிக்கலாங்க. அதே மாதிரி இட்லியை பார்சல் பண்ணும்போது நல்லா ஆற வச்சுட்டு வாழை இலையில் பார்சல் பண்ணுங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.